நாட்டின் தென்மேற்கு பிராந்தியத்தில் இன்று மாலை முதல் மழையுடனான வானிலை அதிகரித்து காணப்படும் மத்திய சப்ரகமுக மேல் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் அத்துடன் காலி மற்றும் மாத்தரை மாவட்டங்களிலும் அடிக்கடி மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் சப்ரகமுக மற்றும் மேல் மாகாணங்களின் சில இடங்களிலும் അത്തുടൻ കണ്ടി നുവരലിയ മറ്റു മാത്രൈ മാവട്ടങ്ങളിൽ ചില ഇടങ്ങളിലും എഴുപത്തി ഐ മില്ലിമീറ്റർലും കൂടിയ ഓരളവ് പലത്ത മഴ പെയ്യലാം എതി പാർക്കപ്പെടുന്നത് വടമത്തിയ മാണത്തിലും അത്തുടൻ മന്നാർ മറ്റും അംമാന്തോട്ടെ മാവട്ടങ്ങളിലും സിതളവ് മഴ പെയ്യക്കൂടും മത്തി മല പ്രാത്യങ്ങളിൽ മേകു സരിവുകളിലും വടക്ക് വടമത്തിയ വടമേൽ മാഗാണങ്ങളിലും അത്തുടൻ തൃകോണമലും അംമാന്തോട്ടെ മാവട്ടങ്ങളിലും മണിത്തിയാലുക്ക് സുമാർ ഐമ്പത് മുതൽ അറുപത് കിലോമീറ്റർ വേഗത്തിൽ അടിക്കടി പലത്ത കാറ്റ് വീസക്കൂടും நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் மணத்தியாலத்துக்கு சுமார் முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் அடிக்கடி ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் கடல் பிராந்தியங்களை பொறுத்த வரையில் புத்தளம் தொடக்கம் கொழும்பு காலி ஊடாக அம்மாந்தோட்டை வரையான கடல் பிராந்தியங்களின் பல இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் நாட்டை சூழவுள்ள ஏனைய கடல் பிராந்தியங்களின் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் நாட்டை சூழவுள்ள கடல் பிராந்தியங்களில் தென்மேற்கு திசையிலிருந்து காற்று வீசும் சிலாபம் தொடக்கம் புத்தளம் மன்னாரூடாக காங்கேசன் துறை வரையான அத்துடன் காலிக்கம் ஊடாக பொத்துவில் வரையான கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்துக்கு நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும் இக்கடல் பிராந்தியங்களில் காற்றின் வேகம் மணித்தியாலத்துக்கு அறுபது முதல் எழுபது கிலோமீட்டராக அதிகரித்தும் காணப்படும் இவ்வாறான சந்தர்ப்பங்களில் இக்கடல் பிராந்தியங்கள் மிகவும் கொந்தளிப்பாக காணப்படும் ஆனபடியினால் இக்கடல் பிராந்தியங்களுக்கு மறு அறிவித்தல் வரையில் மீனவர்களும் கடல்சார் ஊழியர்களும் செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்படுகின்றனர் நாட்டை சூழவுள்ள ஏனைய கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்துக்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும் சிலாபம் தொடக்கம் கொழும்பு ஊடாக காலி வரையான அத்துடன் காங்கேசன்துறை தொடக்கம் முல்லைத்தீ ஊடாக திருகோணமலை வரையான கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்துக்கு ஐம்பது முதல் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் அடிக்கடி காற்று அதிகரித்து வீசக்கூடும் இவ்வாறான சந்தர்ப்பங்களில் கடல் பிராந்தியங்கள் கொந்தளிப்பாக காணப்படும் மன்னார் தொடக்கம் புத்தளம் கொழும்பு காலி ஹம்மாந்தோட்டையூடாக பொத்துவில் வரையான கடல் பிராந்தியங்களில் கடல் அலையானது சுமார் இரண்டு தசம் ஐந்து தொடக்கம் மூன்று மீட்டர் உயரத்திற்கு மேலழக்கூடும் இக்கடல் பிராந்தியங்களை அண்மித்த தரை பிரதேசத்திற்கு கடல் நீர் உட்புகக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது கடலுக்கு செல்லும் மீனவர்களும் கடல்சார் ஊழியர்களும் அவசானத்துடன் கடத்தொழில் நடவடிக்கைகளில் ஈடுபடுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர்